ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. மாதங்களில் மார்கழி அழகு. பகவான் கிருஷ்ணன் மாதங்களில் நான் மார்கழி என்று கூறியுள்ளார். அப்படியானால் அதன் புனிதமும் அழகும் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாத ஒன்றுதானே. இந்த மாதங்களில் அனைத்து கோவில்களும் விடியற்காலையிலே இறை வழிபாட்டினை மேற்கொள்ளும். மார்கழி என்றாலே ஆண்டாளின் திருப்பாவையும் நோன்பும் தான் முன் நிற்கும். குறிப்பாக திருமண வயதில் இருக்கும் பெண்கள் இந்த நோன்பினை கடைபிடிப்பர். ஆண்டாள் நோன்பிலிருந்து மகாவிஷ்ணுவை அடைந்தது போல் தாமும் நல்ல கணவனை பெற வேண்டி நோன்பு இருப்பார்கள். மாணிக்க வாசகர் சிவபிரானை போற்றி திருவெம்பாவை இயற்றி மார்கழி மாத விடியற்காலையில் பாடியுள்ளார். அனைத்து நோன்பு முறைகளும் விடியற்காலையிலே நடைபெறும்.
ஆண்கள் நாம சங்கீர்த்தனம் பாடி நகர்வலம் வருவர். பெண்கள் வீட்டு வாசலில் வண்ண கோலமிடுவர்.
விஞ்ஞான ரீதியாக மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்த ஓசோன் படிவம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும் என்பதால் அனைவரும் நல்ல ஆக்சிஜன் பெற்று உடல் ஆரோக்கியம் அடைகின்றனர். இந்த மாத காலத்தில்தான் ஸ்ரீரங்கம் கோவிலில் ராப்பத்து பகல் பத்து விழாவாகிய ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு இருபத்தி ஒரு நாட்கள் நடைபெறுகின்றன. பாவை நோன்பு, வைகுந்த ஏகாதசி, ஸ்ரீ ஹனுமந்த ஜெயந்தி, சிவபிரானின் ஆருத்ர தரிசனம் என அனைத்து இறை வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. இம்மாதத்தில் அதிக தவம் இருப்பவர்களும் உண்டு. பிறப்பு இறப்பு எனும் வாழ்க்கை சக்கரத்தில் இருந்து விடுபட இம்மாதத்தில் அநேகர் நீண்ட நேர தவத்தில் ஈடுபடுவர். அதேபோன்று வைகுந்த ஏகாதசி அன்று உபவாசம் இருப்பது அனைத்து ஏகாதசிகளிலும் உபவாசம் இருந்த பலனை தருகின்றது. வைகுந்த ஏகாதசி அன்று அரிசி உணவு எடுத்து கொள்ளாமல் பால், பழம் போன்று உண்ண வேண்டும். மறுநாள் காலை பெருமாள் கோவில் சொர்க்கவாசல் தரிசனம் செய்து பின் இருபத்தி ஓரு காய்கறிகள் சேர்த்து சமைத்து பிறருக்கும் கொடுத்து உண்ண வேண்டும். சபரிமலை விரதம், பூஜை, வழிபாடு இவை அனைத்தும் மார்கழி முழுவதுமே உள்ளன. இறைவனுக்கு நன்றி கூறி வேண்டி வழிபடுங்கள். அதனை விட்டு வாழ்வில் நடைபெறும் பிரச்சனைகளுக்கு இறைவனே காரணம் என்று பேசாதீர்கள். இதனை தவிர்க்கத்தான் வழிபாட்டு முறைகள் மாதங்களிலும் எவ்வாறு ஆக்கப்பூர்வமாக செய்ய வேண்டும் என நடத்தி காட்டுகின்றது. கோலமிடும் பெண்களின் சிந்திக்கும் திறன் சிறப்பாக இருக்குமாம். நல்ல மனநிலையோடு இருப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. பசும் சாணம் கிருமி நாசினி, சுத்தமான காற்றினை ஈர்க்க வல்லது. தேவையற்ற பூச்சிகளை வரவிடாது. முன்காலத்தில் கோயில்கள் கோலத்தில் பூசணிப்பூ வைத்து கிருஷ்ணனை வரவேற்றதாக ஐதீகம். அதுவே இன்றும் தொடரப்படுகிறது.